ராமதாஸ் தரப்பில் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அன்புமணி தேர்தல் ஆணையத்திற்கு சென்று உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
தனலட்சுமி வணக்கம். கடந்த ஒன்பதாம் தேதி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே அன்புமணி ராமதாசனுடைய அந்த பாமக தலைவர் என்ற பொறுப்பை ஓராண்டு காலத்திற்கு நீட்டித்து உத்தரவு என்பது, அதன் தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் அடங்கிய, அதாவது பாமக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை தேர்தல் ஆணையத்தில் அன்புமணி ராமதாஸ் நேரில் சமர்ப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் இரண்டு தினங்களில் இந்த தீர்மானம் குறித்ததான அந்த முழு நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்கள் அடங்கிய அந்த தொகுப்பை அவர் அங்கு அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினத்தில் அன்புமணி ராமதாஸ் தரப்பில், மருத்துவர் ராமதாஸ் தரப்பில் சுவாமிநாதன் என்பவர் தனது இந்த பொதுக்குழுவை அவர் வந்து பொதுக்குழு செல்லாது, பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று தேர்தல் தேர்தல் ஆணையம் அதனை அங்கீகரிக்க கூடாது என்று ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் வாயிலாக அவர் தேர்தல் ஆணையத்திலும் அந்த கடிதத்தை சமர்ப்பித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாமக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை தேர்தல் ஆணையத்தில் அன்புமணி ராமதாஸ் சமர்ப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.